அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற submitters perspective ஆர்டிக்கல் வந்து April two thousand eighteen edition. ஆர்டிக்கலோட தலைப்பு கடவுளை நினைவு கூர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இல்லை சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளை சுற்றி அன்றாட வாழ்க்கையில் அல்லாஹ் நம்மளுக்கு அதிகமான சந்தர்ப்பங்களை வந்து கொடுக்குறாங்க. அதாவது நிறையாவே வந்து இருக்குது. நம்ம தான் வந்து சரியான நேரத்தில் சரியான ஒன்றை நம்ம தான் வந்து பற்றி பிடிச்சு நம்ம தான் அதை அல்லாஹ் நினைவு கூர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக அதை நம்ம வந்து மாற்றிக்கணும். இப்போ இந்த சந்தர்ப்பம் வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, அதுக்கு டெஃபினேஷன் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சாதகமான ஒரு நேரம், இல்லை அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அப்படின்னு வந்து நம்ம இந்த சந்தர்ப்பத்தை இல்லை இந்த வாய்ப்பை நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த வாய்ப்பு, இந்த சந்தர்ப்பம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே வந்து இருக்குது அவங்களோட வாழ்க்கையில். ஸோ அதை அல்லாஹ்வை நினைவு கூர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக, அதை சிறந்த ஒரு சந்தர்ப்பமாக மாற்றிக்கிறது நம்ம நம்ம கிட்ட தான் வந்து இருக்குது. ஸோ சந்தர்ப்பம் இருக்கும் போதே நம்ம வந்து அதாவது அதாவது அல்லாஹ் நம்மளுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கும்போதே நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், இல்லைன்னா வந்து இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து ஒருக்கா தான் நம்மளுக்கு வந்து கதவை தட்டும், அதை அப்போவே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான பழமொழிகள்லாம் வந்து நிறையா இருக்குது. ஆனால் அல்லாஹ் நம்மளுக்கு எப்படி இந்த இந்த மாதிரியான சூழ்நிலைகளை நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு டெய்லி, அதாவது ஒருக்கா வந்து அல்லாஹ் நம்மளுக்கு கொடுக்கல, ஒரு நாள்லேயே வந்து பல சந்தர்ப்பங்களை நம்மளுக்கு அல்லாஹ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம தான் வந்து அதை எப்படி, எந்த நோக்கத்தில் அதை எடுக்கிறோம், அதை எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அவர் ஆத்தர் வந்து ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கப்போ ஒரு மனிதரை வந்து அவர் பார்க்குறாரு. அவர் வந்து ரொம்ப அழுக்கான துணி போட்டிருக்காரு. அவரோட முடிகள் எல்லாமே வந்து எதுவுமே கட் பண்ணாமல் நிறையா முடியெல்லாம் வளர்ந்து போய், தாடிலாம் வளர்ந்து போய் ரொம்ப பார்க்கவே ரொம்ப வந்து ஏழ்மையில் இருக்கிற ஒரு நபர் அப்படின்றது வந்து ரொம்ப நல்லா தெரியுது. அதே மாதிரி புத்தி சுவாதீனம் இல்லாதவன் மாதிரியும் அவர் வந்து இருக்கார். தலையை சொரிஞ்சிட்டு, நெக்கெல்லாம் அவர் வந்து கழுத்துகளெல்லாம் சொரிஞ்சிட்டு ஒரு மாதிரி வித்தியாசமான செயல்களை செஞ்சுட்டு அந்த நபரை வந்து அவர் இருக்கார். அவர் அவரை வந்து பார்க்குறாங்க. ஸோ அவங்கள பார்க்குறப்போ நம்ம வந்து அந்த நபரை, அந்த மனிதரை நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறோமா, சீ என்ன இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோமா, இல்லை நம்ம அப்பா நம்ம நல்லா எவ்வளோ சிறந்த நிலையில் வச்சுருக்காங்க, சுத் சுத்தமான துணிகள் போட்டிருக்கோம், நல்ல ஆடைகள் நம்ம வந்து அணிஞ்சிருக்கோம், நல்ல மனநிலையில் நம்ம வந்து இருக்கோம், எல்லாம் நம்மளுக்கு நல்ல வீடு கொடுத்துருக்காங்க இருக்க அப்படின்ற மாதிரி நம்ம கம்பேர் பண்ணி அந்த சூழ்நிலையை, அந்த மனிதரை பார்க்குற அந்த ச டைமை வந்து அப்போது நம்ம அல்லாவை நினைவு கூர்றதுக்கான, அல்லாவுக்கு நன்றி செலுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக நம்ம வந்து மாற்றுறோமா அப்படின்றது தான் அங்கே வந்துருக்கு.
ஏன்னா அல்லாஹ் சூரா ரெண்டு வசனம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் சொல்கிறாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், நான் உங்களை நினைவு கூறும் பொருட்டு நீங்கள் என்னை நினைவு கூற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு நன்றி உடையவங்களாக இருங்க, நன்றி கெட்டவங்களாக இருக்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு வந்து அதில் சொல்லி கொடுக்குறாங்க. சூரா முப்பத்தி ரெண்டு வசனம் ஒம்போதில் சொல்கிறாங்க, நம்மளோட ரட்சகர் தான் நம்மளை வந்து வடிவமைக்கிறாரு. வடிவமைத்து அவரோட ஆன்மால அவரோட இதுலேருந்து ரூஹுலேருந்து நம்மளுக்கு வந்து ஊதுறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கேட்கும் திறன், கண் பார்வை, மூளைகள் எல்லாத்தையுமே எல்லாம் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம ரொம்ப குறைவாக தான் நம்ம நன்றி செலுத்துகிறோம் அப்படின்றதையும் எல்லாம் நம்மளுக்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை நம்ம சரியாக யூஸ் பண்ணிக்கிறது, அதாவது அந்த டைமை நம்ம யூஸ் பண்ணி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது கூட அல்லாஹ் நம் அல்லாஹ் நம்ம மேலே பொழியிற ஒரு கருணையாக தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அந்த சந்தர்ப்பத்தை நம்ம வந்து நம்மளுடைய ரட்சகருக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக நம்ம வந்து பயன்படுத் பயன்படுத்திக்கிறது வந்து அல்லாஹ் நம்மளை வந்து பிளெஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு சப்மிட்டராக வந்து ஆக்கியிருக்காங்க. அதனால தான் அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்து நம்ம அல்லாஹ் நினை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு எண்ணம் வந்து நம்மளுக்கு வருது. ஸோ இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை வந்து அல்லாஹ் எல்லாருக்குமே வந்து அவங்களோட அன்றாட வாழ்க்கையில் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் நம்மளும் சரி, மற்றவங்க மற்ற மக்களும் சரி, ரொம்ப குறைவாக தான் அதை வந்து உணர்றோம். ரொம்ப சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து தண்ணி குடிக்கிறோம். ஸோ அந்த தண்ணி குடிக்கிறத கூட நம்ம அல்லாஹ்வை புகழ்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம யாருக்குமே தெரியாது நம்ம குடிக்கிற தண்ணி எங்கேருந்து வந்தது அப்படின்னு. அதாவது மழை மழை பெஞ்சு தான் நம்மளுக்கு தண்ணி கிடைக்கிது அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. பட் ஆனால் எந்த மேகத்துலேருந்து எந்த ஊரில் அது வந்து விழுந்துச்சு, எப்போ எப்போ பேஞ்ச மழையில் வந்த தண்ணி, எந்த லேக்கில் அது வந்து விழுந்துச்சு, அதெல்லாம் நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. பட் ஆனால் நம்மளுக்கு தாகம் எடுக்குது அப்படின்னா போய் தண்ணி பிடிக்கிறோம், கிளாஸில் தண்ணி இருக்குது, குடிக்கிறோம், தாகம் தணியுது. ஸோ அதுக்கு வந்து டக்குன்னு நம்மளுக்கு தண்ணி கொடுத்தது யார்? நம்மளோட ரட்சகர் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதை வந்து நம்ம நினச்சி நினச்சி பார்த்து நம்ம பிஸ்மில்லா சொல்லி தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சு முடிச்சோன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன இதாக சந்தர்ப்பங்களை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த தண்ணி நம்மக்கிட்ட வர்றதுல வந்து அது எத்தனை நிலைகளை வந்து தாண்டி வந்திருக்கு அப்படின்றதும் நம்மளுக்கு வந்து தெரியாது. அதை நம்மக்கிட்ட கொண்டு வரதில் எத்தனை மக்கள் அதில் வந்து எத்தனை பேரோட உழைப்பு அதில் வந்து இருக்குது அப்படின்றதும் நம்மளுக்கு வந்து தெரியாது. கடைசியாக அந்த தண்ணி வந்து தாகம் எடுக்கிறப்போ நம்ம தாகத்தை தணிக்கக்கூடியதாக அல்லாஹ் வந்து தண்ணீரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணது யார் நம்மளுக்கு? ஸோ நம்மளோட ரட்சகரை தவிர வேறு யாருனாலையுமே வந்து இவ்வளோ சிறப்பாக இதை வந்து இதே பண்ண முடியாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்மளோட ரட்சகர் தான் வந்து எல்லாத்தையும் நடத்தக்கூடியவராக வந்து இருக்கார்.
ஸோ அப்படி இருக்கிறப்போ ஒரு தண்ணி நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னாலே இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஆனால் நம்மளோட தேவையை அது வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு கரெக்டாக அந்த டைமுக்கு வருது அப்படின்னா, அப்போ அந்த சந்தர்ப்பத்தை, அந்த அருட்கொடையை நம்ம வந்து கண்டிப்பாக அக்னாலேஜ் பண்ணி, அதாவது அதை நினைவு கூர்ந்து அல்லாஹ்க்கு நம்ம நன்றி செலுத்தணுமா இல்லையா? கண்டிப்பாக நம்ம அல்லாஹ்க்கு வந்து நன்றி செலுத்தியே ஆகணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த வாழ்க்கை அப்படின்றது வந்து ஒரு தற்காலிகமான ஒன்று தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஏன் இந்த பூமிக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்க இந்த சோதனையை வந்து பாஸ் பண்ணி, டெஸ்ட்டை பாஸ் பண்ணி நம்ம வந்து போகிறதுக்கு தான். ஸோ நம்ம எல்லாருமே நம்மளோட செஞ்ச பாவத்துக்கு எல்லாத்துக்குமே அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் சொல்கிறபடி நம்மளோட காரியங்களை நம்ம வந்து செஞ்சு சொர்க்கத்துக்கு போகிறது தான் சொர்க்கத்துக்கு போகிறது தான் நம்மளோட வந்து கோலாக வந்து இருக்குது. ஸோ இந்த டெஸ்ட்டை நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு அல்லாஹ் நம்மளை வந்து சும்மாவும் விட்டுறல. அதாவது நம்மளுக்கு வந்து கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, குரானை கொடுத்துருக்காங்க அல்லாஹ். ஸோ அதில் உள்ளதை ஃபாலோ பண்ணாலே வந்து போதும். இப்போது இந்த வாழ்க்கையில் நம்ம வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ இதில் நம்மளுக்கு என்ன தெரியுது? அல்லாஹ் நம்ம மீது எவ்வளோ வந்து அன்பு வச்சுருக்காங்க, எவ்வளோ நம்மளை லவ் பண்ணுறாங்க, நம்மளை திரும்ப சொர்க்கத்தில் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆசைப்படுறாங்க. ஏன்னா அல்லாஹ் நம்மளை வந்து சும்மா விட்டுறல இந்த உலகத்தில். ஸோ குரான் கொடுத்துருக்காங்க, நபிமார்கள் மூலியமாக நம்மளுக்கு வந்து அதை எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றதையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டெப்லேயுமே வந்து நம்மளுக்கு நல்லா கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்ஸ் நம்ம வந்து சப்மிஷனுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து இது எவ்வளோ வந்து சிம்பிளாக எல்லாம் வந்து ஆக்கி வச்சிடுறாங்க அப்படின்றதையும் நம்மளால் வந்து உணர முடியும். சூரா ஐம்பத்தி நாலு வசனம் பதினேழு, அதிலெல்லாம் நம்மளுக்கு வந்து சொல்கிறாங்க, நான் வந்து குரானை உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியானதாக ஒன்றை தான் ஆக்கி வச்சுருக்கேன், உங்களை யார் வந்து கற்றுக்கொள்ள விரும்புகிறீங்க அப்படின்றதையும் கேட்குறாங்க. ஸோ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆத்தர் வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகளில் ப பண கஷ்டத்தில் வந்து அவர் வந்து இருந்திருக்காரு. ஆனால் கூட அந்த டைமில் அவருக்கு வந்து நிறையா வந்து மாரல் சப்போர்ட் மற்ற submitters வந்து அவங்க அவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்திருக்காங்க. அதாவது நம்மளுடைய ரட்சகர் தான் எல்லாத்தையும் நடத்துகிறாரு, நம்ம இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னா அது அல்லாஹ் நாடி தான் நம்மளுக்கு வந்து வந்திருக்கு, அதில் ஒரு நன்மை இருக்கும் அப்படின்ற ஒரு ரிமைண்டர் வந்து மற்றவங்க கிட்டேருந்து வர்றப்போ நம்மளுக்கு ஒரு தைரியமாக அது வந்து இருக்குது. அந்த சோதனையை நம்ம ஈஸியாக வந்து கடந்து வந்துடுறோம். ஸோ அந்த டைமில் இந்த மாதிரியான சப்போர்ட் அவருக்கு வர்றப்போ வந்து அவர் அதிகம் அதிகம் வந்து ரட்சகர் வந்து நினைவு கூர்றாரு. ஸோ அது மாதிரி அவருக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த சோதனையிலேருந்து வெளியே வராரு. ஸோ இந்த டைமில் அல்லாஹ் வந்து அவரை இந்த டைம் இந்த மாதிரியான கஷ்டமான சோதனைகள் வந்து சோதனைகள் வர்றப்போ நம்ம வழி தவறி போயிடாமல், நம்ம ரட்சகரை வந்து நிந் நிந்தனை செஞ்சிடாமல், அதை வந்து உறுதிப்பாடோடு நம்ம வந்து இருந்து அதை கடந்து வர்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா வந்து இருக்குது. ஏன்னா அதுக்கு தான் நம்மளுக்கு வந்து சோதனையே வந்து கொடுக்குறாங்க.
ஸோ இப்போது நம்மளுக்கு அந்த டைமில் மற்ற சப்மிட்டர்ஸ் கிட்டேருந்து சப்போர்ட்டோ, இல்லை நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு quran படிக்கும் போது வந்து சப்போர்ட்டோ, இல்லை வெளியே இருந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் வர்றப்போ நம்ம ஈஸியாக அந்த சோதனையை வந்து கடந்து வந்துடுறோம். ஸோ இதுலேருந்து நம்ம வந்து என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, இந்த சோதனை வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து எதுக்கு வருது அப்படின்னா, அல்லாஹ் ஒரு வாய்ப்பை நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க, ஒரு சந்தர்ப்பத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதாவது ஒரு கஷ்டமான சந்தர்ப்பத்துலேயும் நான் எவ்வளோ வந்து அல்லாஹ்க்கு வந்து அப்ரிஷியேட்டிவாக, நான் அல்லாஹ்க்கு வந்து எவ்வளோ நன்றி செலுத்திட்டு இருக்கேன், அவரை எவ்வளோ நினைவு கூர்றேன், என்னோடய பயபக்தி வந்து குறைஞ்சிடுதா இல்லை அதிகமாகுதா, என்னோடய நன்னெறி எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே இங்கே டெஸ்ட் பண்ணப்படுது. ஸோ இது எல்லாத்தையுமே நான் கிளியர் பண்ணுறப்போ அல்லாஹ் கண்டிப்பாக வந்து அதை பல மடங்காக வந்து திரும்ப கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகள், இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் வந்து மறைந்திருக்கும் ஒரு அருட்கொடையாக தான் வந்து இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து உணரணும். சூரா ஃபோர்டீன் வசனம் செவன். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நன்றி செலுத்துகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற அல்லாஹ் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து நன்றி கெட்டவங்களாக ஆகிட்டீங்க அப்படின்னா என்னோடய தண்டனை வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படின்ற எச்சரிக்கையும் அல்லாஹ் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த சோதனை வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ரட்சகர் வந்து ஆத்தருக்கு ஆத்தருக்கு வந்து அவருக்கு வேலை ஒரு நல்ல வேலை மட்டும் இல்லாமல் அவரோட பையனுக்கும் ஒரு சிறந்த வேலையை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அவர் வந்து ஈஸியான பண கஷ்டத்துலேருந்து முன்னாடி இருந்ததை விட இன்னும் ஒரு நல்ல சுச்சுவேஷனுக்கே அவர் வந்து வந்துடுறாரு. அதை வந்து இந்த டைமில் அவர் வந்து ஏன் மென்ஷன் பண்ணி இங்கே சொல்கிறாரு அப்படின்னா, அந்த சோதனை டைம்லேயும் வந்து ரட்சகர் வந்து அவரோட பேசிக்னஸ் பேசிக் நீட்ஸ், அதாவது அவரோட வாழ்க்கைக்கு அடிப்படையாக தேவைப்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து அல்லாஹ் அவங்களுக்கு வந்து பூர்த்தி செஞ்சுட்டு தான் இருந்திருக்காங்க. ஒரு நாள் கூட அதாவது அவரோட குடும்பத்தார் வந்து பசியோடு தூங்க போனது கிடையாது. அல்லாஹ் வந்து அவ்வளோ கஷ்டத்துலேயும் வந்து எல்லாருக்குமே வந்து உணவளிச்சிருக்காங்க அப்படின்றதுக்கு அவங்க நன்றி செலுத்திட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி வந்து நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், அது கண்டிப்பாக வந்து கடவுளோட உதவியோடு தான். அதே மாதிரி கடவுள் மீது பயபக்தியோடு இருந்தனால மட்டும்தான் வந்து சோதனை டைமை வந்து சோதனை காலத்தை அவங்களால ஈஸியாக வந்து கடந்து கடந்து வர முடிஞ்சுது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஆனால் மனிதன் வந்து பொறுமை இல்லாதவனாக இருக்கிறனால இந்த மாதிரியான மறைந்திருக்கும் அருட்கொடைகள் நம்ம நம்ம வந்து அதை வந்து அதுக்கு கவனம் செலுத்துறது கிடையாது. ஸோ ஒரு கஷ்டம் அப்படின்னு வர்றப்போ நம்மளுக்கு வந்து அது கஷ்டமாக தான் தெரியுதே தவிர அதுலேருந்து நம்ம எப்படி அதை வந்து அல்லாவுக்கு இதான ஒரு சுச்சுவேஷனை நம்ம அதை மாற்றுறது அப்படின்றத நம்ம என்றைக்குமே வந்து யோசிக்கவே மாட்டோம். சூரா பதினேழு வசனம் பதினொன்று, அதில் வந்து சொல்கிறாங்க, மனிதன் வந்து எப்போவுமே அவனுக்கு தீங்கிழைக்க கூடிய ஒன்றுக்காக தான் அவன் வந்து பிரார்த்தனை செய்கிறான். அவன் வந்து ஆனால் அவன் வந்து அது அவனுக்கு நல்லது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனிதன் வந்து பொறுமையற்றவனாக இருக்கான். இதே மாதிரியான ஒரு இதுதான் வந்து சூரா இருபத்தி ஒன்று வசனம் முப்பத்தி ஏழுலேயும் சொல்லப்படுது. அதாவது மனிதன் வந்து அவனோட இயற்கையாகவே அவன் வந்து பொறுமையற்றவனாக வந்து இருக்கான். அதே மாதிரியே பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க, நான் கண்டிப்பாக என்னுடைய அத்தாட்சிகளை நான் வந்து காமிப்பேன் அப்படின்றத வந்து அல்லாஹ் நம்மளுக்கு இந்த ரெண்டு வசனங்கள்லையும் சொல்லி காமிக்கிறாங்க. சில நேரங்களில் நம்ம வந்து ஒரு ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயத்துக்கே, ரொம்ப சின்ன ஒரு விஷயத்துக்கே வந்து டக்குன்னு கோவப்பட்டுடுறோம், இல்லைன்னா வந்து சோகமாயிடுறோம், அப்செட் ஆயிடுறோம். ஸோ நம்ம நினச்சபடி அந்த அந்த விஷயம் வந்து போகல அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோதான், மூட் ஆஃப் ஆயிடுது. ஆனால் வந்து தன்னுடைய ரொம்ப விருப்பமான அன்புக்குரிய ஒரு மகனை தன்னுடைய மற்ற பிள்ளைகள்னால் பிள்ளைகளோட பொறாமையின் காரணமாகவே இழந்து இழந்து போகிற ஒரு சுச்சுவேஷனுக்கு ஒரு நபர் வராரு. ஆனால் அந்த சுச்சுவேஷனில் கூட அவர் ஒரு துளி கோபத்தை கூட அவரோட பசங்க மேலே காமிக்கவே இல்லை. அப்போ எந்த மாதிரியான ஒரு பொறுமையை வந்து அவர் வந்து கையாண்டிருப்பார். அதே மாதிரி அவர் வந்து எவ்வளோ பொறுமையாக அல்லாஹ் மீது பயபக்தியோடு இருந்தால் அந்த அந்த விஷயத்த மொத்தமாகவே வந்து அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் வந்து பொறுமையாக இருக்கார். ஸோ இங்கே நம்ம பேசக்கூடிய ப்ராஃபெட் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜேக்கப் தான், யாக்கூப் நபி. ஸோ அவங்க வந்து பொறுமைக்கு வந்து ரொம்ப சிறந்த உதாரணத்தை வந்து நம்மளுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கடவுள் மீது அவங்க வச்சிருக்கிற அந்த ட்ரஸ்ட், நம்பிக்கை வந்து எவ்வளோ உறுதியாக இருக்குது அப்படின்றதையும் நம்மளுக்கு இதில் வந்து காமிக்கிறாங்க. ஸோ அவரோட அன்புக்குரிய மகனை வந்து இழந்ததுக்கு அப்புறமும் அவர் எவ்வளோ பொறுமையாக இருக்கார், எவ்வளோ நம்பிக்கையாக இருக்கார் அப்படின்றத வந்து அவங்க நம்மளுக்கு வாழ்ந்து காமிக்கிறாங்க. ஸோ இது வந்து அவருக்கு ஒரு சோதனை காலமாக வந்து அமையுது. ஸோ இந்த சோதனையில் அவர் வந்து அவங்க பசங்களை வந்து ப்ளேம் பண்ணாமல், அவங்கள வந்து யாரையும் அடிக்காமல், கோபப்படாமல், அவர் வந்து அந்த மாதிரி எதுவுமே செய்யவே இல்லை. அவர் அந்த அந்த சோதனையை வந்து கரெக்டாக அவர் வந்து பயன்படுத்திக்கிட்டார். அவர் பொறுமையாக இருந்தார், அல்லாஹ் கிட்ட பயபக்தியோடு இருந்தார், பிரார்த்தனை செஞ்சுட்டே இருந்தார். அல்லாஹ் அதே மாதிரியே வந்து ஜேக்கப்பை ஜோசப் கிட்ட திரும்ப வந்து ஐ மீன் ஜோசப் அவரோட பையனை வந்து திரும்ப யாக்கூப் நபி கிட்ட திரும்ப வந்து சேர்க்குறாங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு உதாரணம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பொறுமைக்கு ஆப்ரஹாமும் இஸ்மாயில் அப் இஸ்மாயிலையும் நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அவரோட தந்தை வந்து அப்படி சொன்னப்போ, நான் வந்து வந்து இந்த மாதிரி கனவு காண்டேன், நான் உன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொன்னப்போ அவர் கோவப்படல. அது எப்படி நீ என்னையே வந்து கொலை பண்ணுற மாதிரி கனவு காணலாம் அப்படின்லாம் அவர் வந்து கேட்கல. அவர் வந்து பொறுமையாக இருக்கார். அப்படியா, சரி ஓகே, நீங்கள் வந்து நான் வந்து அதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க.
ஸோ ரெண்டு பேருமே இதில் ஆப்ரஹாமும் சரி இஸ்மாயிலும் சரி அந்த சூழ்நிலையை நம்மளோட இரட்சகருக்கு எப்படி வந்து பிடித்தமான ஒன்றாக வந்து மாற்றணும், அதில் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத அவங்க ரெண்டு பேருமே பார்த்தாங்களே தவிர அந்த சூழ்நிலையை வந்து அவங்க ரெண்டு பேரும் பார்க்கவே கிடையாது. ஸோ இதுலேயும் வந்து அவங்க ரெண்டு பேரும் கையாண்ட பொறுமையோட அளவு, அவங்க ரெண்டு பேரும் வச்சுருந்த நம்பிக்கை, அல்லாஹ் மீது அவங்க அவங்க வச்சுருந்த அவங்க பயபக்தி, இது எல்லாமே வந்து எல்லாமே அங்கே வந்து டெஸ்ட் அந்த டெஸ்ட்டில் வந்து எவ்வளோ எவ்வளோ இதாக வச்சுருக்காங்க அப்படின்றத அவங்க வந்து ப்ரூஃப் பண் ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இதில் நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையில் அவங்க அவங்களோட ஈடுபாடு எந்த அளவுக்கு இருந்தது. ஸோ இந்த டெம்ப்ரரி லைஃப் மீது அவங்க இருக்கிறதுலையே வந்து ரொம்ப சொற்பமான ஒரு முக்கியத்துவம் வச்சுருந்தா மட்டும்தான் அவங்களோட வாழ்க்கையவே வந்து ஒரு கனவை காண்டேன் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு சொன்னப்போ ஓகே, அதை வந்து இந்த வாழ்க்கையை தூக்கி போட்டுட்டு அவங்க அதுக்கு வந்து அவர் வந்து இறக்க வந்து ரெடியாக இருந்தார். ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு வந்து இது மூலியமாக நம்மளுக்கு வந்து தெரிய தெரிய வருது. இதுலேருந்து நம்மளுக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னா, அவங்களோட குறிக்கோளாக என்ன இருந்துச்சு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோன்னா, அதாவது இந்த வாழ்க்கை இல்லாமல் மறு உலகம்தான் அவங்களோட முக்கியமான குறிக்கோளாக இருந்தது. அதில் நம்ம எப்படி பெரிய அளவில் வந்து இது பண்ணுறது, ரீச் ஆகுறது, அல்லாஹ் கிட்ட எவ்வளோ நெருக்கமாக நம்ம போகிறது அப்படின்றது தான் அவங்களோட முக்கியமான குறிக்கோளாக வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளும் வந்து நம்மளோட குறிக்கோளை நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு வந்து இதுலேருந்து தெரிய வருது. ஸோ ஒவ்வொரு சந்தர்ப்பமும், அதாவது நம்மளுக்கு கிடைக்க கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் அல்லாவுக்கு நினைவு கூற நினைவு கூறக்கூடிய ஒன்றா இல்லை அல்லாவுக்கு விருப்பமான ஒன்றா மாற்றுறதுக்கு வந்து நம்ம தான் வந்து ரெடியாக இருக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு டூருக்கு போகணும், ஒரு வெக்கேஷனுக்கு போகணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். அப்போனா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், உடனே வந்து கிளம்பிட மாட்டோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து டிக்கெட்ஸ் போடுவோம். ரொம்ப பல மாதங்களுக்கு முன்னாடியே வந்து அட்வான்ஸ்லேயே நம்ம வந்து டிக்கெட் போட்டு வச்சுருவோம். ஏன்னா வந்து அப்போ நெருக்கத்தில் வந்து போட முடியாது, ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத பேக் பண்ணி வச்சுருவோம். அதே மாதிரி எந்தெந்த இடத்துல போய் பார்க்கணும், எங்கே விசிட்டிங் பிளேசஸ் எங்கே, டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் எங்கே அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப நாளுக்கு முன்னாடியே தேடி அதை பிளான் பண்ணி ஷெட்யூல் போட்டு வந்து வச்சுருவோம். இப்போ கூட நம்மளுக்கு வந்து சென்னையில் வந்து வெயில் ரொம்ப கடுமையான வெ வெயிலாக வந்து இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து சம்மர் ஹாலிடேஸ்க்கு குளுமையான ஒரு இடத்துக்கு தான் வந்து போகலாம், ஊட்டி, கொடைக்கானல், நார்த் சைடு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து யோசிச்சுட்டு இருப்போம். ஏன் அப்படி போகிறோம் அப்படின்னா, இந்த வெயிலை நம்மளால் தாங்க முடியல, கொஞ்சம் குளிராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான ஊர்கள் வந்து எப்படி இருக்குது, அங்கே வந்து வெயில் சுத்தமாக இல்லாமல் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா அப்படியே இல்லை, வெயில் அடிக்க தான் செய்யுது. ஆனால் வெயில் நல்லா வெளிச்சம் இருக்குது, ஆனால் வந்து சூடு இல்லை. அந்த ஹீட்டு நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா ஒரு இதமான ஒரு குளிர் இருந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து உடலுக்கு நல்லா இருக்குது. சுற்றி பார்க்குறதுக்கு வந்து ஊர் அழகாக இருக்குது, பச்சை பசுமையாக இருக்குது. இந்த டைம் வந்து நல்லா ஃப்ளாரிங் சீசனில் நல்லா வந்து பூக்கள் எல்லாமே பூத்து இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்கும். ஸோ நம்மளோட உலகத்தில் அல்லாஹ் படைச்சிருக்கக்கூடிய ஒரு ஊரே வந்து இவ்வளோ அழகாக இருக்கிறப்போ, அப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய சொர்க்கம் சொர்க்கமானது அதோட அழகு வந்து எப்படி இருக்கும், அது எவ்வளோ ரம்மியமாக இருக்கும் அப்படின்றத நம்மளால் வந்து நினைச்சே வந்து பார்க்கவே முடியல. அப்போது நம்ம இங்கேருந்து நம்மளோட சொர்க்கத்துக்கான நம்மளோட பயணத்தை நம்ம வந்து எப்படி பிளான் பண்ணோம்? ஸோ இங்கே ஒரு வெக்கேஷன் போகிறதே வந்து நம்ம இவ்வளோ பர்ஃபெக்டாக பிளான் பண்ணுறப்போ நம்மளோட here after நம்மளோட வாழ்க்கையே வந்து இட்டர்னல் லைஃபே வந்து அங்கே தான் இருக்க போகுது. ஸோ அதுக்கான ஜேர்னியை நம்ம வந்து எப்படி பிளான் பண்ணுறோம், அதுக்கான வேலைகள் நம்ம வந்து எவ்வளோ அளவுக்கு எவ்வளோ இதில் இங்கே வந்து ஈடுபாடாக இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். அதே மாதிரியே சொர்க்கத்துக்கு நம்ம போகக்கூடிய இந்த பயணம், இந்த இதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து கொஞ்சம் ரிவர்ஸில் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு டூருக்கு போகணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டிக்கெட் போடுவோம், அப்புறம் தான் பேக் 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 வந்து பேக் பண்ணுவோம். ஆனால் இப்போ நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சோன்னா நினைக்கிறப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளோட பேக்கில் வந்து சொர்க்கத்துக்கு போகிற அளவுக்கு குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். அதாவது அல்லாஹ் சொல்கிற மாதிரியான நன்னெறியான காரியங்களை செஞ்சு நம்ம பேக் நல்லா ஹெவியாக இருந்தால் மட்டும்தான் சொர்க்கத்துக்கான நம்மளோட டிக்கெட் வந்து ரிசர்வ் ஆகும். ஸோ ஆத்தருக்கு வந்து நாற்பது வயசு அவர் வந்து தாண்டிட்டார். அதாவது கிரேஸ் பீரியட் வந்து அவர் தாண்டிட்டார். ஸோ அப்படி தாண்டினதுக்கப்புறமா சீட் கன்ஃபார்ம் பண்ணுறது வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க கவுண்டிங்லேயே இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏன்னா வந்து ரொம்ப கஷ்டமாக கஷ்டமான ஒரு இதை வந்து நம்ம தாண்டி வந்துடுறோம். கிரேஸ் பீரியட் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து அவங்க கவுண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்றத வந்து அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ அப்போ வந்து ஒவ்வொரு நாளும் நான் செய்யக்கூடிய செயல்களும் சரி, மற்ற எல்லாமே வந்து அல்லாஹ் சொன்னபடி குரான் படி இருக்கா அப்படின்றத நான் வந்து டபுள் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா அல்லாஹ்வை நினைவு கூறுறதுக்கும், அல்லாஹ்வை வந்து புகழ்கிறதுக்கும், அல்லாஹ்வுக்கு அப்ரிஷியேட்டிவாக இருக்கிறதுக்கும், அல்லாஹ் நம்மளுக்கு இவ்வளோ அருட்கொடைகளை புரிஞ்சதுக்கு அவருக்கு இன்னும் அதிக அதிகமாக அப்ரிஷியேட்டிவாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கூட என்னால் மிஸ்ஸே பண்ணிட முடியாது. ஏன்னா இந்த நாள் போயிடுச்சு அப்படின்னா திரும்ப இந்த நாள் வரப்போகிறது கிடையாது. நம்ம அடுத்த நாளுக்கு வந்து மூவ் ஆகி போயிடுறோம். ஸோ ஒவ்வொரு நாளையுமே வந்து நம்ம கவுண்ட் பண்ணி நம்மளோட வெக்கேஷன் எங்கே போகிறோம் அப்படின்றத வந்து நம்ம எப்போவுமே மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து செயல்படணும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. சூரா நாற்பத்தி ஒன்று வசனம் முப்பது. ஸோ யார் வந்து எங்களோட கடவுள் தான் எங்களுடைய ரட்சகர் அவர் அப்படின்னு வந்து ப்ரொக்ளைம் பண்ணிட்டு பிரகடனம் செஞ்சுட்டு நன்னெறியான வாழ்க்கை நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு மீது வந்து ஏஞ்சல்ஸ் வந்து இறங்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பயப்படுறதுக்கோ அஞ்சுவதற்கும் எதுவும் இல்லை, அவங்க துக்கப்படவும் மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சொர்க்கம் வந்து ரிசர்வ் பண்ணியாச்சு அப்படின்ற நற்செய்தியை போய் வந்து அவங்கக்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க அதே மாதிரி அந்த மகிழ்ச்சியில் வந்து அவங்க இருப்பாங்க அப்படின்னு. சூரா நாலு வசனம் ஐம்பத்தி ஏழு. அதே மாதிரி யாரை நம்பிக்கை கொண்டு நன்னெறியானது ஒரு வாழ்க்கை நடத்துகிறாங்களோ அவங்கள வந்து ஓடிக்கொண்டு இருக்கும் நீர நீரோடைகளை கொண்ட தோட்டங்களுக்குள் நான் அதி அனுமதிப்பேன் அப்படின்னு வந்து அல்லாஹ் சொல்கிறாங்க. அங்கே வந்து இப்போ நம்ம டூருக்கு போகிறது எல்லாமே வந்து பதினஞ்சு நாள் மேக்ஸிமம் ஒன் ஒன் மந்த் தான் நம்மளால் வந்து போக முடியும். ஆனால் இந்த மாதிரியான ஒரு அழகு நிறைந்த ரம்யமான ஒரு இடத்துல வந்து அது வந்து நம்மளோட நிரந்தர தங்குமிடமாக அல்லாஹ் வந்து நம்மளுக்கு வந்து ஆக்கி தருவாங்க. அதே மாதிரி நம்ம கூட வந்து தூய்மையான துணைகளை வந்து கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப வந்து பிளிஸ்ஃபுல் ஷேட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஷேட் க கிடைக்கிறதே வந்து நிழல் கிடைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமான ஒன்றா இருக்குது. அதே மாதிரி வந்து நிழல்லையே வந்து இப்போதைக்கு இப்போல்லாம் வந்து வெப்பம் தெரிய தான் செய்யுது. ஆனால் வந்து அந்த இதமான அந்த சூழ்நிலை கிடைக்கிறது வந்து அதை அனுபவிக்கும் போது தான் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ இது எல்லாமே வந்து உண்மையாகும். அல்லாஹ் சொல்கிற எல்லாமே இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் உண்மையாகும். எப்போ அப்படின்னா அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்க சந்தர்ப்பத்தை நம்ம சிறந்த முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா இது எல்லாமே அல்லாஹ் நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ தீர்ப்பு நாள் அன்னைக்கு எல்லாரையும் அல்லாஹ் வந்து டே ஆஃப் ரிசரக்ஷன் அப்போது நெருப்பு, நரக நெருப்பு வந்து அல்லாஹ் வந்து பற்ற வச்சுருவாங்க. ஸோ டிஸ்பிலீவர்ஸ்க்கு வந்து அது காட்டப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நரக நெருப்பை வந்து பார்த்ததுக்கப்புறமா இவங்க வந்து ஒருத்தர் இன்னொருத்தரை வந்து பழி கூற ஆரம்பிச்சிருவாங்க, ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த டைம் எல்லாமே வந்து முடிஞ்சிடும், அவங்களால எதுவுமே வந்து செய்யவே முடியாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து கேட்கும் திறனையும் சரி, கண் பார்வையும் சரி, மூளைகளையும் சரி, ஞானத்தையும் சரி, எல்லாத்தையுமே எல்லாம் வந்து இங்கே கொடுத்துட்டாங்க. இது எல்லாத்தையுமே கொடுத்தும் அவங்க வந்து சரியான இதை வந்து பேகை வந்து அவங்க பேக் பண்ணல. அதனால அவங்களால வந்து சொர்க்கத்துக்கான டிக்கெட்டை வந்து ரிசர்வ் பண்ணல, ரிசர்வ் பண்ண முடியாது, முடியல அப்படின்னு வந்து எல்லாம் நம்மளுக்கு வந்து சொல்லிடுறாங்க.
அவங்க என்றைக்குமே வந்து அவங்களுக்குள்ள என்ன குறைகள் இருக்குது அப்படின்றத வந்து அவங்க கண்டே பிடிக்கல. அவங்க மற்றவர்கள்கிட்ட என்ன குறை இருக்குது அப்படின்றத அவங்க வந்து ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்றதும் சொல்லப்படுது. ஸோ உருது போயட் மிர்சா காலிபோட ஒரு கோட் வந்து இதில் சொல்லப்படுது. ஸோ அவரோட வாழ்க்கை முழுவதும் நான் ஒரே தப்பு தான் வந்து திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து அழுக்கு வந்து என்னோடய முகத்தில் தான் இருந்தது, ஆனால் நான் வந்து நான் கண்ணாடியை தொடச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க இந்த வாழ்க்கை வந்து ஒரு தற்காலிகமான ஒரு வாழ்க்கை. அது தற்காலிகமான ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் அதுதான் நம்மளோட இறுதி வாய்ப்பாக வந்து இருக்குது. நம்ம சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு, நிரந்தரமான தங்குமிடத்திற்கு நம்ம வந்து போகிறதுக்கான இறுதியான வாய்ப்பாக வந்து இந்த தற்காலிகமான இந்த வாழ்க்கை தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ இதில் நம்மளால் என்னெல்லாம் முடியுமோ, எப்போல்லாம் முடியுமோ, என்னென்ன சூழ்நிலை வருதோ எல்லா சூழ்நிலையிலையுமே வந்து அல்லாஹ் நினைவு கூர்ந்துட்டு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு சூழ்நிலையாக அதை வந்து நம்ம மாற்றிக்கிட்டு, சூழ்நிலையை மாற்றுறதை விட சூழ்நிலையில் நம்மளோட மனநிலையை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே கடந்து போயிடலாம் இன்ஷா அல்லாஹ். சூரா மூணு வசனம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஸோ அவங்க நின்று கொண்டு இருக்கும் போதும் சரி, உட்கார்ந்து இருக்கும் போதும் சரி, அவங்க வந்து படுத்திருக்கும் போதும் சரி, வானங்கள் மற்றும் பூமியோட படைப்பு வந்து அவங்க அவங்க வந்து நினச்சி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கடவுளையும் அவங்க வந்து நினைவு கூர்ந்து இருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாமே அல்லாஹ் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து சும்மா வந்து படைக்கலை. அல்லாஹ் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து அவ்வளோ ரசனையோடு வந்து படைச்சிருக்காங்க. ஏனாதானோன்னு இங்கே வந்து எதுவுமே படைக்கப்பட கிடையாது. ஒரு ஒரு விஷயமே நம்ம எடுத்து பார்த்தோன்னா அது அவ்வளோ நுணுக்கமாக, அவ்வளோ அழகாக, ஒரு பூவாக இருக்கட்டும், ஒரு எறும்பாக இருக்கட்டும், ஒரு பறவையாக இருக்கட்டும், சின்ன விஷயங்கள்லேருந்து மைக்ரோஸ்கோப்பில் நம்மளுக்கு தெரியக்கூடிய சின்ன கிருமிகள்லேருந்து நம்மளோட கோள்கள் வரைக்கும், நட்சத்திரம், வானம் எல்லாமே சொல்லியே அடங்காது. அந்த மாதிரி எல்லாமே வந்து ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக அல்லாஹ் வந்து படைச்சிருக்காங்க. ஸோ இது எதையுமே அதே மாதிரி அல்லாஹ் வந்து நான் சும்மா படைக்கலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு அல்லாஹ்வோட நினைவு வந்து நம்மளுக்கு நினைப்பு வந்து வரணும், அதோட படைப்பாளரோட என் ஞாபகம் வந்து நம்மளுக்கு வரணும், நம்மளோட ரட்சகரை வந்து நம்ம நினைவு கூறணும், அவரை வந்து நம்ம வந்து புகழணும். அப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நரகத்தோட தண்டனையிலேருந்து நம்மளை நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம். ஸோ சின்னதோ பெருசோ அல்லாஹ் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்களையும் அல்லாஹ்வை நம்ம வந்து நினைவு கூறுவோம். நம்ம அதை சாப்பிட்றதுனாலும் சரி, தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் சரி, நம்மளோட வாழ்க்கையை வந்து நம்ம நினச்சி பார்க்குறதா இருந்தாலும் சரி, அதை எப்படி வாழணும் அப்படின்றதுலையும் நம்மளோட மனநிலையிலையும் ஸோ எப்போவுமே நம்ம வந்து மறந்துடவே கூடாது இந்த விஷயத்த. ஏன்னா இதை சுற்றி தான் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அல்லாஹ்க்கு நம்ம வந்து ஒவ்வொரு நம்மளோட வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பமுமே வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷன், ஒவ்வொரு சூழ்நிலைகளுமே வந்து அல்லாஹ் நினைவு கூர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னாலே நம்ம அதை பார்க்கக்கூடிய கண்ணோட்டமே வந்து மாறிடும். அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நம்ம அதை ஈஸியாக கடந்து வந்துடலாம். ஸோ என்றைக்குமே நம்ம இதை மட்டும் மறக்காமல் இருந்தாலே நம்மளுக்கு வந்து போதும். ஸோ இன்ஷா அல்லாஹ் இது எல்லாத்தையுமே அல்லாஹ் நம்மளுக்கு வந்து அமைச்சு கொடுத்ததுக்காக நம்ம அல்லாஹ்க்கு வந்து அதிக அதிகம் நன்றி செலுத்திட்டு ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் அல்லாஹ் நினைவு கூறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக மாற்றிட்டு சொர்க்கத்தை அடையக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் நம்மளுக்கு வந்து அல்லாஹ் ஏற்படுத்தி ஏற்படுத்தி தரணும் அப்படின்றதையும் நம்ம துவா செஞ்சுட்டு இன்ஷா அல்லாஹ் இதை முடிக்கிறேன். ஆர்டிக்கிளோட ஆத்தர் பேர் அப்துல் கனி. அஸ்ஸலாமு அலைக்கும்.